மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கதான் நம்ம வீடு. இங்க பாருங்க, ரெண்டாவது ரூம் மேலே வந்து எடுத்துகிட்ருக்கோம். இது வந்து ஒரு சின்ன டிசைனுக்காக விட்டுருக்கு. இதுதான் நம்மளோட சின்ன பங்களா. வாங்க உள்ள போகலாம். சுற்றி பாருங்கள் காம்பவுண்ட். இதான் நம்ம நின்றுட்டுருக்க இடம் சிட் அவுட்டு. இது தரத்தொட்டி. அப்படியே இங்கே வந்தோன்னா ஹாலு. ஹால் என்னடா இப்படி அலங்கோலமாக கிடக்குன்னு யோசிக்காதீங்க. மேலே காங்கிரீட்டு போட்டு பிரித்து அந்த மெட்டீரியல்லாம் கீழே வச்சுருக்காங்க. எதுக்குன்னா இதெல்லாம் வந்து இப்போ மேலே வந்து ரூம் எடுத்துகிட்டு இருக்காங்கல்ல, அதுக்காக இந்த மெட்டீரியல்லாம் தேவைப்படும். அதனால் இது இங்கேயே இருக்குது. பாருங்கோ பாருங்கோ, நம்ம வீட்டை பாருங்கோ. இது வந்து மேலே போகிறதுக்கான மெத்தப்படி. இது வந்து ஒரு பெட்ரூம். பெட்ரூம்குள்ளே சின்னதாக ஒரு அட்டாச் பாத்ரூம். டொட்டடாய். அப்படியே ஹாலில் நேராக போனால் இங்கே ஒரு ரெண்டு ரூம் இருக்குது. ரெண்டு ரூமும் இருட்டாக இருக்குது, ஏன்னா லைட் இன்னும் செட் பண்ணல பார்த்தீங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன பெட்ரூம். ஆனால் நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா கிச்சன். கிச்சன் பாருங்கள், இன்னும் ஸ்லாப் அடிக்கல. இந்த ஒரு லைன் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா செங்கல். அது வந்து ஸ்லாப் அடிக்கிறதுக்காக ஒரு வெத்து எம்டி செங்கல் வச்சுருக்காங்க. இதே மாதிரி உடச்சி அதில் ஸ்லாப் அடிச்சிருவாங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சின்னது தான். நம்மகிட்ட எவ்வளோ காசு இருக்கோ எவ்வளவு இடம் இருக்கோ அதுக்கேற்றாப்புல தானே கட்ட முடியும். அதனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி ஒரு சின்னதாக ஒரு கார்டன் ஏதாச்சும் வச்சுக்கலாம். வேறு அந்த கிச்சனில் உள்ள வேஸ்ட்டு தண்ணி அந்த மாதிரி போகிறதுக்காக ஒரு சின்ன விட்டுருக்கிறது ஒரு சின்ன ஒரு ஏரியா. இதில் ஒரு மெயின் வந்து என்னதுன்னா ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம் வந்து நடந்திருக்கு. பழைய வீடை வந்து இடிக்கும்போது என்னோடய செல்ல குட்டீஸ் வந்து நிறையா பேர் இடம் இல்லாமல் தவிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து இப்போ புது வீடு கட்ட ஆரம்பித்தோடனே இது நம்ம வீடு தான் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே வந்து வீட்டுக்குள்ளே தங்கியிருக்காங்க. அதை நீங்கள் இப்போ பாருங்கள். பார்த்தீங்களா, மேலே வந்து புறா வந்து முட்டை விட்டுருக்குது. அது வந்து இப்போ என்னால் மேலே ஏறி காட்ட முடியாது. கண்டிப்பாக நான் காட்டுறேன், ஓகேவா? ஒரு நாள் மேலே நம்ம புறா வந்து முட்டை விட்டுருக்குது. ஜோடியாக அங்கே இருக்குது பார்த்தீங்களா.
வெளியெல்லாம் சுற்றி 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 வந்துச்சு. 2-3 மாதமாக கூடு இல்லாமல் இப்போ வீட்டுக்குள்ளேயே வந்து அழகாக தங்கிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாத்ரூம் வந்து ஒவ்வொரு ஹைட்டாக வந்து போட்டாலும் வேஸ்ட்டு தான். அதனால் ஒரு பாத்ரூம் வந்து ஒரு ஷார்ட்டாக நம்ம தலை தட்டாத அளவுக்கு நார்மல் ஹைட்டில் போட்டுட்டு மேலே ஒரு சின்னதாக ஒரு கபோர்டு, ஒரு ரூம் மாதிரி வந்து எப்படி சொல்ல, ஒரு வேஸ்ட் மெட்டீரியல். இப்போ பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வீட்டில் ரொம்ப பாத்திரம் இருக்கும், 2 குக்கர் இருக்கும், 2 மிக்ஸி இருக்கும். அப்படிப்பட்ட பொருளெல்லாம் நம்ம வந்து மேலே வைக்கிறதுக்காக. இந்த சின்ன பெட்ரூமை பார்க்கலாமா? இங்கே பயங்கர இருட்டாக இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், மேலே போயிடலாம். இப்போ வந்து நம்ம படி ஏறி மேலே வந்தாச்சு. ஓரளவு நம்மளும் ஹைட்டுக்கு வந்தாச்சுங்க பாருங்கள். முன்னாடிலாம் எங்கள் மெத்தையில் ஏறுறதுக்கு படியே கிடையாது பழங்காலத்து வீட்டில். அப்படியே அந்த மெத்தையில் கஷ்டப்பட்டு ஏறினாலும் பக்கத்து எதுவுமே நம்மளுக்கு தெரியாது, ரொம்ப குள்ளமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளும் ஓரளவு ஹைட்டு வந்துட்டோம். டவர் தெரியுது, அந்த பெரிய வீடு தெரியுது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் படித்த பள்ளிக்கூடம் கூட தெரியுது. ஓகே, இப்போ பாருங்கள், இந்த மெட்டீரியல்லாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து நம்மளுக்கு வந்து ரூஃப் காங்கிரீட் வந்து பலகடிக்கணும். அதனால் மேலே ஒரே ஒரு பெட்ரூமு, ஒரு அட்டாச் பாத்ரூம், அவ்வளோதான் நம்மகிட்ட வந்து கை காசு இருக்குது. அதுவே ஓவரான செலவு தான் நினைக்கிறேன். சரி பார்ப்போம், வாங்க உள்ளே போய் பார்க்கலாமா? இதில் வந்து என்னென்னா, தேவையில்லாத செலவு வேண்டாம் அப்படிங்கிறதுனால ஒரு சின்னதாக ஒரு ஐடியா எங்கள் மாமா கொடுத்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த கீழேருந்து மேலே ஏறி வரக்கூடிய படி இருக்குது பார்த்திங்களா, அந்த படிக்கு வந்து நம்ம எல்லா வீட்லேயுமே பார்த்திங்கன்னா உள்ளோடி நம்ம படியை போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு ரூம், ஸ்டேர் கேஸ் ரூம் அப்படி வந்து நம்ம வந்து எடுத்தே ஆகணும். ஏன்னா இல்லைன்னா மழை துளி வந்து அந்தால மழை தண்ணிலாம் உள்ளே வரும், டேரெக்டாக சொட்டு மழை சொட்டு வந்து வீட்டுக்குள்ளே விழும். அதனால் நம்ம அதில் ஒரு ரூம் எடுப்போம், சரியா? அதனால் இப்போ எங்களுக்கு வந்து எங்கள் மாமா ஒரு ஐடியா கொடுத்தாங்க. என்னென்னா, எப்படியும் வந்து நம்ம இந்த மேலே எடுத்துருக்க பெட்ரூமுக்கு வந்து மெத்தப்படி போட்டு தான் ஆகணும். அதை நான் இதுக்கும் தனியாக ஒரு ரூம் வந்து கட்டி தான் ஆகணும். அதனால் ரெண்டு காஸ்ட்டுமே வந்து வேறு வேறு, நம்ம வந்து இதுக்கும் செலவு பண்ணி அதுக்கும் செலவு பண்ணாமல் ரெண்டையும் ஒரே இதில் முடிச்சிருவோம். இப்போ இதில் வந்து இந்த இதில் வந்து மற்றபடியாக ஸ்லோப் எடுத்து அப்படியே மேலே கொண்டு முடித்தோம் அப்படின்னாக்கி அது வந்து ஒரு ரூமாகவும் ஆயிரும். சரி, இதை இதில் வந்து மறைச்ச மாதிரியும் ஆயிரும். அந்த கிராஸாக நம்ம சைடில் வந்து என்ன பண்ணால் செங்கலை வச்சு கட்டி விட்டோன்னாக்கி அது வந்து நம்ம இதுக்கு ஸ்டேர் கேஸுக்கு கட்டக்கூடிய ரூம் ஆட்டம் ஆயிரும். அதாவது 1/2, ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. ஆனால் பார்க்க எப்படி இருக்கும்னு தெரியல. பட் வந்து எனக்கு இது பிடிச்சிருந்து. ஏன்னா தேவையில்லாத செலவை நம்ம இப்போ தவிர்க்கலாம் அப்படிங்கிறதுனால இதில் வந்து டேரெக்டாக அந்த எண்டில் அந்த மேலே ஹைட்லேருந்து இந்த நான் இதில் செங்கல் வச்சுருக்கு பார்த்தீங்களா, இதில் அப்படியே ஒரு டேரெக்ட் ஸ்லோப்பாக அடித்து டேரெக்டாக மெத்தப்படி மாதிரி போட்டு சைடில் மட்டும் கெட்டி மறைச்சி விட்டால் போதும். அதனால தான் அந்த இடத்த மட்டும் இன்னும் கெட்டாமல் விட்டுருக்கு பார்த்தீங்களா. வாங்க இப்போ உள்ளே போகலாம். இது வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் வந்து எனக்கு மட்டும்தான் அந்த வீடு, எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும். கீழே 2 பெட்ரூம், ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ரெண்டுலேயுமே அட்டாச் பாத்ரூமு எல்லாம் இருக்குது. ஆனாலும் நீ மேலே வந்து ஏன் இன்னொரு ரூம் எடுத்த அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்கலாம். இது வந்து சும்மா சீன் போடுறதுக்கு கெத்துக்கு அப்படிலாம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து எனக்கு ரொம்ப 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 அதிகம். ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாங்கன்னா எல்லா வீட்லேயுமே வந்து பார்த்துருப்பீங்க, ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாங்கன்னா டேரெக்டாக மெத்தைக்கு தான் வருவாங்க. கொஞ்சம் தனியாக, ஏன்னா இப்போ கீழே வந்து லேடிஸு பெரிய ஆட்கள்லாம் இருப்பாங்க. மெத்தைக்கு வந்தாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஜாலியாக அப்படி ஏதாச்சும் கதை இதை விட்டுட்டு ஜூஸு கீஸு அடிச்சுட்டு அப்படியே ஜாலியாக இருக்கலாம்ல. அதனால் இது ஃப்ரெண்ட்ஸுக்காக நம்ம வந்து கஷ்டப்பட்டு கட்டுற ஒரு வீடு. இது வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூமு. கீழே இருக்க பாத்ரூமோட நல்லா பெருசாக இருக்கும். டொட்டடாய். பார்த்தீங்களா, இது நம்ம அட்டாச் பாத்ரூமு. இது வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு மாடல், எப்படி இருக்கும்னு தெரியல. ஆக்சுவலாக ஃப்ரெண்டில் இந்த மாடல் அந்த மாடல்னு சொல்லி எந்த மாடலுமே ஆசைப்படல. ஏதாச்சும் ஒரு மாடலில் வந்து கட்டுங்கன்னு சொல்லி கொத்தனார்கிட்ட விட்டுட்டேன். அவங்க ஒரு மாடல் வந்து ட்ரை பண்ணி போயிட்டு இருந்தாங்க. நீங்கள் வந்து ஃப்ரண்ட் எலிவேஷனில் வந்து பார்த்தாலே தெரியும், இந்த பக்கம் ஸ்கொயர் மாதிரி இருக்கும், இந்த பக்கமும் ஸ்கொயர் மாதிரி இருக்கக்கூடியது தான். நான் தான் சொன்னேன், இந்த ஒன்று மட்டும் என்னோடய ஐடியாவில் போச்சு. ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் மாதிரி வச்சா நல்லா இருக்காது, நீங்கள் வேறு ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணுங்க அப்படி சொல்லி இந்த ஒரு மாடல் பண்ணுங்க அப்படி சொல்லி கொடுத்தேன். நல்லா இருக்குமான்னு தெரில, முடிஞ்சதுக்கப்புறம் பார்ப்போம் நல்லா இருக்குமா இல்லையான்ட்டு. சரி நண்பா, கடைசியாக வந்து என்னென்னா நான் கீழே வந்து தெருவில் போய் எங்கள் வீடு வந்து இப்போதைக்கு என்ன சுச்சுவேஷனில் கண்டிஷனில் இருக்குங்கிறத ஒரு ஃப்ரண்டில் இருந்து பார்த்தா அந்த லுக்கு வந்து நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக ஆட் பண்ணி விட்றேன். பாய் பாய், சி யூ. இதான் நம்மளோட வீடு, பார்த்துட்டிங்களா? இனிமே நான் எப்போ வீடியோ போடுவேன்னு தெரியாது, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க. Bye bye, see you, tata tata.